அப்போ இன்னைக்கு ஆண்டவருடைய நாமத்தினால் சொல்லுகிறேன், மீண்டும் சொல்லுகிறேன், பிசாசு நிறைய, நான் நல்லா ஜெபம் பண்ணுவேன், நான் நல்லா ஆராதனைக்கு வாரேன், காணிக்கை கொடுக்கேன், தசமபாகம் கொடுக்கேன், என் வீட்டுல பிரச்சனை மாறலைன்னா உன் போராட்டம் யாரோடு கூட போராடி கொண்டிருக்கிறாய்? உன் போராட்டம் யாரோடு கூட நடந்துட்டு இருக்கு? மாம்சத்தோடு ரத்தத்தோடு போராடி கொண்டிருக்கிறோமா? ஒரு நாளும் மாம்சத்தோடு ரத்தத்தோடு போராடுற போட்டா போராட்டம் தீராது. நீ தேவனுடைய பலத்தினாலே சத்துருவை எதிர்த்து போராடுவாய் என்றால் கர்த்தர் உனக்கு பலனை தருவார். அடுத்து நீங்க பாத்தீங்கன்னா துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வான மண்டலங்களில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு ஒவ்வொரு நாளும் போராட்டம் உண்டு. சத்தமா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. அந்தபடி இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதி, இந்த பூமிக்குரிய லோகாதிபதி, இந்த பூமிக்குரியவன், இந்த பூமி அவனுக்கு அதிகாரத்தில் வச்சிருக்கிறான். அவன் அதிபதி தான். காரணம் ஆண்டவர் பெரியவர், ஆனாலும் அவனுக்கு அவன் ஒரு அதிபதியா கர்த்தர் வைத்திருக்கிறான். எப்படி தெரியுமா? ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கே ஆண்டவர்கிட்ட காட்டி கேட்கும், நீர் என் பாதத்தில் விழுந்தா இதெல்லாம் உமக்கு தருவேன், இதெல்லாம் நீர் ஏற்றுக்கொள்ளும். அதுக்கப்புறம் ஆண்டவர் சொல்வார், லோகாதிபதியோடும் வான மண்டலங்களில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடு நமக்கு போராட்டம் உண்டு. ஒரு தேவனுடைய பிள்ளைக்கு வான மண்டலங்கள் இருக்கிற பொல்லாத சேனைகளோடு கூட என்ன போராட்டம்னா நல்லா புரிந்து கொள்ளுங்க. வேதம் சொல்லுது, தானியேல் தேவனுடைய சமூகத்தில் ஜெபித்தான். அவனுடைய ஜெபத்தின் பதில் கீழே வரவிடாதபடி வான மண்டலங்களின் பொல்லாத சேனைகள் அவைகளை தடுத்து நிறுத்துச்சு. ஆண்டவர் மிகாவேல் தூதனை அனுப்பி அதை உடைத்து பதில கொடுக்கும்போது ஆண்டவர் சொல்றார், தானியேலே, நீ ஜெபிப்பதற்கு உட்காருவதற்கு முன்னாகவே நான் உன் வேண்டுதலை கேட்டேன். சத்தமா சொல்லுங்க, ஹல்லேலூயா. அப்ப உனக்கு வரக்கூடிய பதிலை இன்னைக்கு நம்ம நிறைய பேர் என்ன செய்வோம், ஜெபிக்கிறேன் பதில் வரல, உடனே அடுத்த பாஸ்டரை தேடி போ. ஜெபிக்கிறேன் பதில் வரல, உடனே ரெண்டு நாள் உபவாசம் போடு. ஜெபிக்கிறேன் பதில் வரல, அவரை தேடி போ. நீ ஜெபிக்க வேண்டிய காரியம் வான மண்டலங்களில் இருக்கிற பொல்லாத சேனைகளை எதிர்த்து நீ ஜெபம் பண்ணணும். வானமண்டல ஜெபம் பண்ணும்போது, ஆண்டவரே என் ஜெபம் பதில் வர விடாதபடி, என் ஜெபத்துக்கு உம்மிடத்திலிருந்து பதில் வராதபடி தடை பண்ணுகிற சேனையின் அதிகாரத்தை உடைத்து, உனக்கு அதிகாரத்தை ஆண்டவர் தந்திருக்கிறாரு, ஆண்டவரே அதை உடைத்து எனக்கு பதில் தாருன்னு சொல்லி பிசாசை எதிர்த்து நீங்க ஜெபம் பண்ணும்போதுதான் கர்த்தர் உங்களில் இருக்கிற எத்தனை பேர் இன்னைக்கு ஆண்டவரே இந்த பலன் எனக்கு வேணும்னு சொல்லுகிறேன். நான் இயேசுவின் நாமத்தினாலே தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறேன், இனி நீ மாம்சத்தோடு போராடி கொண்டிருக்காத, ரத்தத்தோடு போராடி கொண்டு, என் பிள்ளை சரியில்லை, பிள்ளை நீ திருந்த மாட்டா நாசம், அப்படி பிள்ளைய சொல்லாத. நீ ஒவ்வொரு நாள் ஆண்டவரே என் பிள்ளைய பாவத்தில் நடத்தி கொண்டிருக்கிற பொல்லாத ஆவியின் பிடியிலிருந்து என் பிள்ளைய விடுதலையாக்கும். ஆண்டவரே என் வீட்டில் வர வேண்டிய நன்மை வர விடாதபடி அதை தடை பண்ணுகிற பொல்லாத ஆவியிலிருந்து என் குடும்பத்தை விடுதலையாக்கும். ஆண்டவரே என் கணவன் ரட்சிக்கப்பட முடியாதபடி அவரை கட்டி வைத்த பாவத்திலிருந்து என் கணவனை விடுதலையாக்கும். மாம்சத்தோடு போராடாத, மாம்சத்தோடு கிரியை செய்ய எதிர்த்து நிற்காத. நீ எதிர்க்க எதிர்க்க அவர்கள் உனக்கு விரோதமாக எழும்புவார். பிசாசு தன் திட்டத்தை நிறைவேற்ற. இன்றைக்கு எத்தனை பேர் சொல்லுகிறீங்க, நான் இதுவரை தெரியாம மாம்சத்தோடு போராடினேன், இனி அப்படி அல்ல, இப்படிப்பட்ட அதிகாரங்களை எதிர்த்து போராட எனக்கு கர்த்தர் பலன் தரணும்னு சொல்லுகிறவங்க கரங்களை தட்டி அப்படியே ஆண்டவர்கிட்ட ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஆண்டவரே இந்த பகல் வேளையில இப்பொழுது உம்முடைய பிள்ளைகள் மீது இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதியின் வல்லமைகளை துரைத்தனம் பண்ணும் அதிகாரங்களை மேற்கொள்ளக்கூடிய பலனை இரட்டிப்பாய் இரட்டிப்பாய் கணவன் ரட்சிக்கப்பட முடியாம, பிள்ளைகள் ரட்சிக்கப்பட முடியாம, குடும்பத்தில் நன்மைகள் வர முடியாம தடை பண்ணுகிற ஆவிகளை மேற்கொள்ளக்கூடிய பலனை உம்முடைய பிள்ளைகளுக்கு இரட்டிப்பாய் தாருங்க. அந்த அபிஷேகத்தின் வல்லமை உம்முடைய பிள்ளைகளை இரட்டிப்பாய் பலப்படட்டும். கரங்களை தட்டி சொல்லுங்க, ஆண்டவரே துரைத்தனங்களையும் அதிகாரங்களையும் எதிர்த்து போராடக்கூடிய வல்லமை எனக்கு இரட்டிப்பாய் வேணும். அப்போ இன்னைக்கு ஆண்டவருடைய நாமத்தினால் சொல்லுகிறேன், மீண்டும் சொல்லுகிறேன், பிசாசு நிறைய நான் நல்லா ஜெபம் பண்ணுவேன், நான் நல்லா ஆராதனைக்கு வாரேன், காணிக்கை கொடுக்கேன், தசமபாகம் கொடுக்கேன், என் வீட்டுல பிரச்சனை மாறலைன்னா உன் போராட்டம் யாரோடு கூட போராடி கொண்டிருக்கிறாய்? உன் போராட்டம் யாரோடு கூட நடந்துட்டு இருக்கு? மாம்சத்தோடு ரத்தத்தோடு போராடி கொண்டிருக்கிறோமா? ஒரு நாளும் மாம்சத்தோடு ரத்தத்தோடு போராடுற போட்டா போராட்டம் தீராது. நீ தேவனுடைய பலத்தினாலே சத்துருவை எதிர்த்து போராடுவாய் என்றால் கர்த்தர் உனக்கு பலனை தருவார். அடுத்து நீங்க பாத்தீங்கன்னா துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வான மண்டலங்களில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு ஒவ்வொரு நாளும் போராட்டம் உண்டு. சத்தமா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. அந்தபடி இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதி, இந்த பூமிக்குரிய லோகாதிபதி, இந்த பூமிக்குரியவன், இந்த பூமி அவனுக்கு அதிகாரத்தில் வச்சிருக்கிறான். அவன் அதிபதி தான், காரணம் ஆண்டவர் பெரியவர். ஆனாலும் அவனுக்கு அவன் ஒரு அதிபதியாக கர்த்தர் வைத்திருக்கிறான். எப்படி தெரியுமா? ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கே ஆண்டவர்கிட்ட காட்டி கேட்கும், நீர் என் பாதத்தில் விழுந்தா இதெல்லாம் உமக்கு தருவேன், இதெல்லாம் நீர் ஏற்றுக்கொள்ளும். அதுக்கப்புறம் ஆண்டவர் சொல்வார், லோகாதிபதியோடும் வான மண்டலங்களில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு. ஒரு தேவனுடைய பிள்ளைக்கு வான மண்டலங்கள் இருக்கிற பொல்லாத சேனைகளோடு கூட என்ன போராட்டம்னா நல்லா புரிந்து கொள்ளுங்க.
வேதம் சொல்லுது, தானியேல் தேவனுடைய சமூகத்தில் ஜெபித்தான். அவனுடைய ஜெபத்தின் பதில் கீழே வரவிடாதபடி வான மண்டலங்களின் பொல்லாத சேனைகள் அவைகளை தடுத்து நிறுத்துச்சு. ஆண்டவர் மிகாவேல் தூதனை அனுப்பி அதை உடைத்து பதில கொடுக்கும்போது ஆண்டவர் சொல்றார், தானியேலே, நீ ஜெபிப்பதற்கு உட்காருவதற்கு முன்னாகவே நான் உன் வேண்டுதலை கேட்டேன். சத்தமா சொல்லுங்க, ஹல்லேலூயா. அப்ப உனக்கு வரக்கூடிய பதிலை இன்னைக்கு நம்ம நிறைய பேர் என்ன செய்வோம், ஜெபிக்கிறேன் பதில் வரல, உடனே அடுத்த பாஸ்டரை தேடி போ. ஜெபிக்கிறேன் பதில் வரல, உடனே ரெண்டு நாள் உபவாசம் போடு. ஜெபிக்கிறேன் பதில் வரல, அவரை தேடி போ. நீ ஜெபிக்க வேண்டிய காரியம் வான மண்டலங்களில் இருக்கிற பொல்லாத சேனைகளை எதிர்த்து நீ ஜெபம் பண்ணணும். வானமண்டல ஜெபம் பண்ணும்போது, ஆண்டவரே என் ஜெபம் பதில் வர விடாதபடி, என் ஜெபத்துக்கு உம்மிடத்திலிருந்து பதில் வராதபடி தடை பண்ணுகிற சேனையின் அதிகாரத்தை உடைத்து, உனக்கு அதிகாரத்தை ஆண்டவர் தந்திருக்கிறாரு, ஆண்டவரே அதை உடைத்து எனக்கு பதில் தாருன்னு சொல்லி பிசாசை எதிர்த்து நீங்க ஜெபம் பண்ணும்போதுதான் கர்த்தர் உங்களில் இருக்கிற. எத்தனை பேர் இன்னைக்கு ஆண்டவரே இந்த பலன் எனக்கு வேணும்னு சொல்லுகிறேன். நான் இயேசுவின் நாமத்தினாலே தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறேன், இனி நீ மாம்சத்தோடு போராடி கொண்டிருக்காத, ரத்தத்தோடு போராடி கொண்டு, என் பிள்ளை சரியில்லை, பிள்ளை நீ திருந்த மாட்டா நாசம், அப்படி பிள்ளைய சொல்லாத. நீ ஒவ்வொரு நாள் ஆண்டவரே என் பிள்ளைய பாவத்தில் நடத்தி கொண்டிருக்கிற பொல்லாத ஆவியின் பிடியிலிருந்து என் பிள்ளைய விடுதலையாக்கும். ஆண்டவரே என் வீட்டில் வர வேண்டிய நன்மை வர விடாதபடி அதை தடை பண்ணுகிற பொல்லாத ஆவியிலிருந்து என் குடும்பத்தை விடுதலையாக்கும். ஆண்டவரே என் கணவன் ரட்சிக்கப்பட முடியாதபடி அவரை கட்டி வைத்த பாவத்திலிருந்து என் கணவனை விடுதலையாக்கும். மாம்சத்தோடு போராடாத, மாம்சத்தோடு கிரியை செய்ய எதிர்த்து நிற்காத. நீ எதிர்க்க எதிர்க்க அவர்கள் உனக்கு விரோதமாக எழும்புவான். பிசாசு தன் திட்டத்தை நிறைவேற்ற. எனக்கு எத்தனை பேர் சொல்லுகிறீங்க, நான் இதுவரை தெரியாம மாம்சத்தோடு போராடினேன், இனி அப்படி அல்ல, இப்படிப்பட்ட அதிகாரங்களை எதிர்த்து போராட எனக்கு கர்த்தர் பலன் தரணும்னு சொல்லுகிறவங்க கரங்களை தட்டி அப்படியே ஆண்டவர்ட்ட ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஆண்டவரே இந்த பகல் வேளையில இப்பொழுது உம்முடைய பிள்ளைகள் மீது இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதியின் வல்லமைகளை துரைத்தனம் பண்ணும் அதிகாரங்களை மேற்கொள்ளக்கூடிய பலனை ரெட்டிப்பாய் ரெட்டிப்பாய், கணவன் ரட்சிக்கப்பட முடியாம, பிள்ளைகள் ரட்சிக்கப்பட முடியாம, குடும்பத்தில் நன்மைகள் வர முடியாம தடை பண்ணுகிற ஆவிகளை மேற்கொள்ளக்கூடிய பலனை உம்முடைய பிள்ளைகளுக்கு ரெட்டிப்பாய் தாருங்க. அந்த அபிஷேகத்தின் வல்லமை உம்முடைய பிள்ளைகளை ரெட்டிப்பாய் பலப்படட்டும். கர்த்தர் நல்லவர். எத்தனை பேர் ஆமென் சொல்லுங்க, ஹல்லேலூயா. அப்போ ஆண்டவர் நம்மை திடப்படுத்தணும், ஆண்டவர் நம்மை பலப்படுத்தணும். போன வாரம் நான் உங்களோடு கூட ஒரு வசனத்தை சொன்னேன். ஆண்டவர் நம்மை திடப்படுத்தி பலப்படுத்தணும்னா சரி, இப்ப இவைகளெல்லாம் எதிர்த்து ஒவ்வொரு நாளும் நமக்கு போராட்டம் உண்டு. ஆண்டவர் நம்மை பலப்படுத்தணும்னா நம்ம என்ன செய்யணும்? ஒன்று நீங்க புரிந்து கொள்ளுங்க, ஆண்டவருக்கு சமூகத்துல தேவ பலனுக்காக காத்திருந்து ஜெபிக்கணும். சத்தமா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. சிலர் வந்து ரெண்டு நிமிஷம் ஜெபம் பண்ணிட்டு போன உடனே அற்புதம் நடந்து நடக்காது. ஐந்து நிமிடம் ஜெபம் பண்ணிட்டு போன உடனே அற்புதம் நடக்காது. தேவ சமூகத்துல காத்திருக்கணும், மணி நேரங்கள் காத்திருக்கணும். ஆண்டவருடைய பாதத்துல நம்ம ஒரு பாஸ்டர்ட்ட, பாஸ்டர் எனக்கா ஜெபம் பண்ணுங்க, எனக்கெல்லாம் சில நேரம் வருத்தமா இருக்கும். இவ்வளவு சொன்ன பிறகு அந்த ஜனங்கள் மனம் திரும்ப மாட்டாங்க. பாஸ்டர் ஜெபம் பண்ணுங்க, பாஸ்டர் ஜெபம் பண்ணுங்க, பாஸ்டர். நீ காத்திருக்கணும் தேவ சமூகத்துல.
சத்துருவை எதிர்க்கணும்னா பைபிள் சொல்லுது, பிசாசு எதிர்த்து நில்லுங்க, அவன் அப்பொழுது உங்களை விட்டு ஓடி போவான். அவன் ஓடணும், அவனை எதிர்க்கணும்னா பலன். அந்த பலன் எங்க கிடைக்கும்? ஏசாயா தீர்க்கதரிசியில் ஆண்டவர் சொல்லும்போது சொல்றா, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புதுபலன் அடைந்து கழுகுகளை போல சட்டைகளை அடித்து உயர எழும்புவார்கள். காத்திருக்கணும் ஆண்டவருக்கு பாதத்துல. பிசாசை எதிர்க்கணும்னா நான் இல்ல ஆராதனை நேரம் நான் எனக்கு வேலைக்கு போவேன், ஆராதனை நேரம் எனக்கு கடமையை செய்வேன், ஜெபிக்கிற நேரம் எனக்கு காரியத்தை செய்வேன். நீ ஒரு நாளும் ஜெயம் பெற்றுக்கொள்ள முடியாது, ஒரு நாள் ஆசீர்வாதத்தை பெற்று. ஆராதனை நேரம் ஜெப நேரம் என்பது கர்த்தருடைய பாதத்தில் அமர்ந்து காத்திருந்தா பலத்தின் மேல பலன் ஆண்டவர் தருவா. சத்துருவை நீ மேற்கொள்ளுவாய், சத்துருவை நீ மேற்கொள்ளுவாய். புரியுது? நாம ஏன் ஆண்டவர் நன்மை நடக்கல, ஏன் ஆண்டவர் அற்புதம் நடக்கல, ஏன் ஆண்டவர் எனக்கு ஒண்ணும் கிடைக்கல? ஆண்டவர் இன்னைக்கு சில நபர்களோடு பேசுகிறார். உனக்கு பிசாசை எதிர்த்து இன்னைக்கு உன் வீட்டுல போராடி கொண்டிருக்கிற பொல்லாத ஆவியை எதிர்க்கணும்னா, இன்னைக்கு உன் குடும்பத்துல போராடி கொண்டிருக்கிற சத்துருவை நீ மேற்கொள்ளணும்னா, நீ கர்த்தருடைய பாதத்துல ஜெபத்துல அமர்ந்திருக்கணும். நீ கர்த்தருடைய பாதத்துல ஜெபத்துல தரித்திருக்கணும். எத்தனை பேர் உங்க வாழ்க்கையில அரை மணி நேரம் நான் ஒவ்வொரு நாளும் ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்லுங்க, எத்தனை பேர் இருக்கிறீங்க? ஒரு மணி நேரம் என் பிரச்சனைக்காக ஜெபிக்கிறேன்னு சொல்லுறவங்க எத்தனை பேர் இருக்கிறீங்க? பிரச்சனை எவ்வளவு பெரிய பிரச்சனை? வசனம் சொல்லுது, பலவானை முந்தி கட்டினால் ஒழிய அவனுடைய ஒன்றை நீ கொள்ளையிட முடியாது. நான் ஜெபம் பண்ண மாட்டேன், பாஸ்டர் ஜெபம் பண்ணுவாரு. நான் ஜெபம் பண்ண மாட்டேன், என் மனைவி ஜெபம் பண்ண. இல்ல, நீ ஜெபத்துல தரித்திருக்கணும், தேவ சமூகத்துல ஜெபத்துல இருக்கணும். எத்தனை பேருக்கு வாழ்க்கையில ஆண்டவர் குறையா இந்த வருடத்தின் கடைசி நாட்கள்ல பேசுறாரு. குறைவாய் ஆண்டவருக்கு சமூகத்துல ஆண்டவர் சொல்றார், நீ உன் பிரச்சனையை மட்டுமே சிந்திச்சுக்கிட்டே இருக்க, உனக்கு பிரச்சனையை மட்டுமே யோசிச்சுக்கிட்டே இருக்கிற. உன் பிரச்சனை நீங்குவதற்கு நீ பாஸ்டர் என்னென்ன காரியத்துக்கு ஜெபிங்கன்னு சொல்லுகிற, நீ உன் வீட்டுல எப்படி நீ ஜெபம் பண்ணுகிற? கடந்த நாள் நம்முடைய சபையில வருகிற ஒரு சகோதரி சொன்னாங்க, அவர்களுக்கு விடுதலையோடு வந்து ஆராதிக்க முடியாது, வாரத்துல ஒரு நாள் தான் ஆராதிக்க முடியும். அவங்க சரீரத்தின் பலவீனம், அவங்க எடுக்கக்கூடிய மாத்திரை மருந்தை பார்த்தா உபவாசம் இருக்க முடியாது. பாஸ்டர் எங்களுக்காக சபையா நீங்க ஜெபம் பண்ணுங்க, நானும் எனக்கு பல சரீரத்துல பலவீனம் இருந்தாலும் வாரத்துல ஒரு நாள் என் வீட்டுல உட்கார்ந்து நான் உபவாசித்து ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறேன் பாஸ்டர். இதை தான் கர்த்தர் பார்க்கிறார். இதுதான் எத்தனை பேருக்கு வாழ்க்கையில பிரச்சனை மாறணும், ஆசீர்வாதம் வேணும், உயர்வு வரணும், நன்மை நடக்கணும். நீ எத்தனை நாள் தேவ சமூகத்துல காத்த, இரவு நேரம் தேவ சமூகத்துல காத்திருக்கணும், அதிகாலை நேரம் தேவ சமூகத்துல காத்திருக்கணும். பாஸ்டர் தடை மாறல, பாஸ்டர் தடை விலகல்ல, பாஸ்டர் பிரச்சனை மாறல, பாஸ்டர் போராட்டம் மாறல, பாஸ்டர் பிசாசு விலகல்ல. நீ தேவ சமூகத்துல காத்திருக்கும் போது உனக்கு ஏரியாக்குள்ளே சத்துரு வர முடியாது. கர்த்தருடைய ரத்தம் உன் மீது தெளிக்கப்பட்டு அவர் உன் எல்லைக்குள்ளே கர்த்தர் இறங்கி வருவார். அப்ப நீங்க புரிஞ்சுக்கிடுங்க, காத்திருக்கணும் ஆண்டவருக்கு சமூகத்துல. அந்த ஜெபத்தின் வல்லமை கர்த்தரிடத்துல எவ்வளவு நேரம் ஜெபிக்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு உனக்கு விரோதமா இருக்கிற எல்லா சத்துருவின் போராட்டங்களையும் கர்த்தர் உடைக்க வல்லவர். இப்ப எத்தனை பேர் சொல்லுகிறீங்க, ஆண்டவரே நான் ஜெபிக்கணும், ஆண்டவரே அப்படிப்பட்ட ஒரு ஜெப ஆவி எனக்கு தாரும்னு சொல்லுகிறவங்க கரங்களை தட்டி, ஆண்டவரே உம்முடைய சமூகத்தில் நான் காத்திருக்கணும், உம்முடைய பலத்தினால என்னை நிரப்புங்க, நான் ஜெபிக்கணும், உம்முடைய பாதத்தில் அமர்ந்திருக்கணும். கர்த்தர் நல்லவர். அப்ப புரிந்து கொள்ளுங்க, ஜெபத்துல இருக்கணும். சபைக்கு ஆண்டவர் இன்னைக்கு சொல்லுகிறது, குடும்பத்துல நன்மை நடக்கணுமா, உபவாசம் இரு. நான் இன்னைக்கு கிருபையினால ஊழியக்காரனா நிற்கிறேன்னா எனக்கு அப்பாயும் எனக்கு அம்மாவும் வாரத்துல ஒரு நாள் உபவாசித்து ஜெபம் பண்ணுவாங்க. வாரத்துல ஒரு நாள் உபவாசித்து, இன்னைக்கு இல்லை இல்ல ஆரம்ப நாட்களில் நான் குடிச்சு வரிச்சு தெரியும் பொழுது எங்க அப்பாவும் எங்க அம்மாவும் உபவாசித்து ஜெபம் பண்ணுவாங்க. எத்தனை பெற்றோருக்கு வாழ்க்கையில உன் குடும்பத்துல அதுக்கு வேலைக்கு செய்ய நேரம் இருக்கு, வேலைக்கு போக நேரம் இருக்கு, ஃபுல்லா மொபைல்ல யூடியூப்ல எல்லாம் பார்த்து சிரிக்க நேரம் இருக்கு, எல்லாம் நம்ம கடமையெல்லாம் செய்ய ஞாபகம் நேரம் இருக்கு. ஒரு நாள் ஒரு நேரம் என் பிள்ளைக்காக நான் உபவாசித்து ஜெபிக்கிறேன்னு சொல்லுகிற பெற்றோர் எத்தனை பேர் இந்த இடத்துல இருக்கிறீங்க? ஒரு நாள் என் வீட்டில் இருக்கக்கூடிய இந்த பிரச்சனை மாற நான் உபவாசித்து ஜெபம். உன் பிரச்சனை எத்தனை எங்க ஜெப குறிப்பா வைத்திருக்கிறாய்? உன் பிரச்சனை எவ்வளவு இதுக்காக ஜெபம் பண்ண சொல்லி நீ காத்திருக்கிற? நீ அதற்காக ஒரு நேரம் பாஸ்டர் சபையில வந்து நான் ஜெபிப்பது வேற, என் வீட்டுல நான் இல்ல ஆலயத்துல, நீ வீட்டுல இருந்து ஜெபம் பண்ணுனா வீட்டுல உபவாசம் இருந்து போ ஜெபிக்க முடியலையா, காலையில ஒரு பாட்டில் தண்ணி எடுத்துட்டு ஆலயத்துல வா, வந்து ஒரு நேரம் யாரையும் பார்க்காத, ஆராதனை இல்லாத நாள் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் உபவாசித்து இங்க இருந்து ஜெபம் பண்ணிட்டு வீட்டுக்கு போய் பாருங்க. நான் உங்களுக்கு தரப்பட்ட ஊழியக்காரன் ஜெபிக்கிறதற்கு முன்பு, இங்க இருக்கிற ஜெப வீரர்கள் சேர்ந்து ஜெபிப்பதற்கு முன்பு நீ முழங்கால மடக்கின உடனே உன் வீட்டில் அற்புதத்துக்கு மேல் அற்புதத்தை அவர் செய்வார். கரங்களை தட்டி அப்படிப்பட்ட அற்புதங்களை பெற்றுக்கொள்ள இந்த கடைசி நாட்களில் கர்த்தர் சபை ஆயத்தப்படுத்துவாராக. இல்லைன்னா இங்க கிடைக்கல இனி ஒரு பாஸ்டர், இப்பதான் அது மலிஞ்சு போச்சே. இங்க கிடைக்கல இனி ஒரு பாஸ்டர், இங்க கிடைக்கல இனி ஒரு தீர்க்கதரிசி, எல்லாம் சுத்திக்கிட்டே தான் இருக்கணும், சுத்திக்கிட்டே தான் இருக்கணும். இன்றைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், சபையே, ஜனமே, தெரிந்து கொள்ளப்பட்ட ஆத்துமாவே, ஜெபத்துல நீ தரித்திருக்கணும். ரெண்டாவது யோபு பதினொன்னாவது அதிகாரம், யோபு பதினொன்னு பதினாலு பதினஞ்சு படிங்க. பதினாலு பதினஞ்சாவது வசனம்.
உம்முடைய கையிலே அக்கிரமம் இருந்தால் அதை தூரத்தில் அகற்றிவிட்டு,
உம்முடைய கையில் அக்கிரமம் இருந்தால் அதை தூரத்தில் அகற்றிவிட்டு,
அநியாயம் உம்முடைய கூடாரங்களில் வாசமாயிருக்க விட்டாதிரும்.
அநியாயம் உம்முடைய கூடாரத்தில் வாசமா இருக்க ஒட்டாதிரும். எல்லாரும் சத்தமா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. இந்த அதிகாரத்தை நம்ம வாசிக்கும் போது யோபுடைய நண்பர், யோபுடைய சிநேகிதர்கள் யோபுடத்துல சில காரியங்கள் ஆலோசனையா சொல்லுகிறாங்க. அவங்க சொல்லும் போது இங்க ஒரு ஆலோசனை சொல்லுகிறாங்க, உம்முடைய கையிலே அக்கிரமம் இருந்தால் அதை தூரத்திலே அகற்றிவிட்டு அநியாயம் உம்முடைய கூடாரங்களிலே வாசமா இர இர ஒட்டாதிரும். அடுத்த வசனம் சொல்லுது, படிங்க. அப்பொழுது அப்பொழுது உம்முடைய முகத்தை மாசில்லாமல் குறைவில்லாமல் ஏறெடுத்து பயப்படாமல் திடன் கொண்டிருப்பீர்.
அப்பொழுது உம்முடைய முகத்தை மாசில்லாமல் ஏறெடுத்து பயப்படாமல் திடன் கொண்டிருப்பீர்.
சத்தமா சொல்லுங்கள், ஹல்லேலூயா. அப்ப நல்லா புரிஞ்சுடுங்க, வீட்டுக்குள்ள வேண்டாத அத்தனை காரியத்தையும் செய்து வச்சுக்கிட்டு, வீட்டுக்குள்ள அத்தனை அக்கிரமத்தையும் செய்து வச்சுக்கிட்டு, வீட்டுக்குள்ள தேவனுக்கு பிரியமற்ற ஜெபம் இருக்காது, சும்மா யூடியூப்ல உணர்ந்தது, ஆண்டவர் விரும்ப வேத வாசிப்பு இருக்காது, குடும்ப ஜெபம் இருக்காது, இதெல்லாத்தையும் செய்து வச்சுட்டு ஆண்டவரே என் குறை மாறணும்னா ஆண்டவர் சொல்லுகிறார் பாருங்க, உம்முடைய கையிலே அக்கிரமம் இருந்தால் அதை தூரத்திலே அகற்றிவிட்டு அநியாயம் உம்முடைய கூடாரங்களை வாசமாயிருக்க விட்டாதிரும், அப்பொழுது உம்முடைய முகத்தை மாசிராமல் ஏறெடுத்து பயப்படாமல் திடன் கொண்டிருப்பீர். கரங்களை தட்டி ஆண்டவர் எல்லாரும் மகிமைப்படுத்த. அப்ப ஆண்டவர் பிசாசை எதிர்க்கணும்னா வீட்டுக்குள்ள அத்தனை அநியாயங்களையும் செய்துகிட்டு ஜெயமெடுக்க முடியாது. ஒரு வீட்டுக்கு ஜெபம் பண்ண நம்ம சபைக்கு இப்ப வருகிறாங்க, ஜெபம் பண்ண கூப்பிட்டாங்க. நான் ஜெபம் பண்ண போயிருந்தேன் முதல் நாள். நானும் சர்வ செல்வராஜ் அவரும் முதல் நாள் போகிறோம். அந்த வீட்டுல ஜெபம் பண்ணும்போது போராட்டம், பிசாசு இருக்கிற வீட்டுல விடுதலை வரல. அப்ப நான் ஜெபம் பண்ணிட்டு வாரேன். வந்த பிறகு ராத்திரி நான் ஜெபம் பண்ணேன். அந்த வீட்டில் இருந்த அந்த குடும்பத்துக்காக ஜெபம் பண்ணும்போது பிசாசு அப்படி இருக்கு, ஆண்டவருக்கு வார்த்தை வெளிப்படுது. அந்த வீட்டுல என்னால் கிரியை செய்ய முடியல. அடுத்து நான் திருப்பி ஜெபம் பண்ணு, அங்க இருக்கிற ஒரு பொல்லாத ஆவி சொல்லுது, நான் எனக்கு அங்க எனக்கு காரியம் இருக்கு, நான் உள்ள இருக்கேன், நீ வர முடியாது, ஒண்ணு நீ செய்துக்கிட மாட்டேன். மறுநாள் அந்த சகோதரனை கூப்பிட்டு, பிரதர் பிசாசு இப்படி ஏதாவது அதுக்குரிய காரியம் இருக்கா, அதற்குரியவைகள் இருந்தால் நான் வந்து ஜெபம் பண்ணி பிரயோஜனம் இல்லை பிரதர். அப்பதான் அந்த சகோதரர் சொல்லுவான், பாஸ்டர் இது போல நான் நான் முந்தி நம்பி இருக்கும்போது சில காரியம் எல்லாம் தந்தாங்க, இதெல்லாம் உனக்கு வீட்டில் இருந்தால் நல்லா இருக்கணும்னு தந்ததெல்லாம் என் வீட்டில் செல்ஃபுக்குள்ளே பெட்ரூமுக்குள்ளே வச்சிருக்கேன். அப்ப நான் சொன்னேன், அதை தூக்கி தூரப்படுங்க, அதுக்கப்புறம் தான் கர்த்தர் கிரியை செய்வார். காரணம், அப்ப பிசாசுக்குரியது இருந்ததுனால தான் அவன் சொல்லுவான், இங்க எனக்குரியது இருக்கு, நான் உள்ளதான் இருப்பேன், நீ போ. ரட்சிக்கப்படாத கணவன் இருக்கிற வீட்டிலேயோ பிள்ளைகள் இருக்கிற வீட்டிலையோ அதை ஆண்டவர் அறிவார், நீங்க அதை தூக்கி எறியண்டாம், அது உள்ள இருக்கட்டு, கர்த்தர் அவங்களை எறிய வைப்பார். நான் சொல்லுகிறேன், ரட்சிக்கப்பட்டு ஆண்டவருக்கு பிள்ளையா மாறி விடுதலைக்காய் காத்திருக்கிறவர்களுக்கு சொல்லுகிறேன். புரியுதா? புரிய விடுதலைக்காய் காத்த அந்த சகோதரன் எல்லாத்தையும் தூக்கி, ஏன்னா அவங்க முழுசா ஆண்டவருக்குள்ள வந்துட்டாங்க, தூக்கி எறிஞ்ச கர்த்தருக்கு மாற்றம் அந்த குடும்பத்துக்குள்ள வந்து. இன்றைக்கு நான் சொல்லுகிறேன், உன் கூடாரத்தில் அக்கிரமம் இருக்கும் என்றால், உன் கூடாரத்தில் கர்த்தர் அருவருக்கிற காரியம் இருக்குன்னா, ஆண்டவர் சொல்லுகிறாரு, நீ அவரை மாசில்லாம ஏறிட்டு பார்க்க முடியாது, அவர் உன்னை திடப்படுத்த முடியாது. அடுத்து நீங்க பாத்தீங்கன்னா யோபு பதினொன்னாவது அதிகாரம், அதுல அந்த பதினெட்டு போன வாரம் சொன்ன வசனம் தான், பதினெட்டாவது வசனத்தை கூட படிங்க, பதினெட்டாவது வசனத்தை படிங்க.
நம்பி நம்பிக்கை
நம்பிக்கை உண்டாயிருக்கிற இதனால்
நம்பிக்கை உண்டாயிருக்கிறதுனால் திடனாயிருப்பீர்.
போதும். வேதம் சொல்ல நம்பிக்கை உண்டாயிருக்கிறதுனால் திடனாயிருப்பேன். ரெண்டாவது, ஆண்டவர் நம்மை திடப்படுத்தணும்னா ஆண்டவருக்கு மேல முழுக்க முழுக்க நம்பிக்கை வச்சுக்கணும். சத்தமா சொல்லுங்க, ஹல்லேலூயா. இங்கேயும் நம்பிக்கை. சிலர் சொல்லுவாங்க, பாஸ்டர் இந்த காரியத்துக்காக ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணிட்டு சொல்லுவாங்க, பாஸ்டர் எல்லாம் நடந்தது போல இருக்கு. அதுல ஒரு பிரச்சனை வந்தானே அன்னைக்கே ஜோசியக்காரன் சொன்னான், பாஸ்டர் அது நடக்காது.
இது இல்ல, ஆண்டவருக்கு மேல முழு நம்பிக்கை எப்பொழுது நமக்கு வருகிறதோ ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னை திடப்படுத்தி கர்த்தர் நீ எந்த பிசாசின் கிரியை எதிர்த்து நிற்கிறியோ அதுல கர்த்தர் உனக்கு உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார். மூன்றாவது ஒரு வசனத்தை படிங்க. இருபத்தி ஏழாவது சங்கீதத்துல பதினான்காவது வசனத்தை படிங்க. சங்கீதம் இருபத்தி ஏழாவது சங்கீதம் பதினாலாவது வசனத்தை படிங்க. அங்க வேதம் என்ன சொல்கிறது பாருங்க. திடமனதாயிருந்து கர்த்தருக்கு காத்திரு. வசனம் சொல்லுது பாருங்க, கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவா. திடமனதா இருந்து கர்த்தருக்கே காத்திரு. அப்ப ஆண்டவர் சொல்கிறார், அடுத்து தேவ சமூகத்துல கர்த்தர் நம்மை திடப்படுத்தணும்னா, நான் முதல்ல சொன்னேன் இல்லையா, கர்த்தருக்கு சமூகத்துல காத்திருக்கணும். சத்தமா சொல்லுங்க ஹல்லேலூயா. அவருக்கு பலனை பெற்றுக்கொள்ளணும்னா ஆண்டவருக்கு சமூகத்துல காத்திருக்கணும். வேதம் சொல்லுகிறது. இன்னும் நிறைய வசனம் இருக்கு, நம் போதும். வேதம் சொல்லுகிறது முப்பதாவது வாசிக்கின்றா சங்கீதம் முப்பதுல ஏழாவது சங்கீதத்தை நீங்க வாசிப்பீங்கன்னா, தேவனுடைய தயவு கிடைப்பதற்காக நம்ம காத்திருக்கும் போது கர்த்தர் நம்மை திடப்படுத்துவார். இன்றைக்கு இந்த நாள் இந்த ஆராதனை முடிந்து இந்த செய்தி வார்த்தையை நம்ம கேட்டு ஜெபம் பண்ணி போகும்போது கர்த்தர் அவருடைய பலத்தினால் நம்மை நிரப்பார். எல்லாரும் எழுந்து நில்லுங்க. கர்த்தருடைய சமூகத்தில் கர்த்தருடைய பலனை இன்னைக்கு நீங்க இனி ஒரு போராளியாய் கர்த்தருக்காக இறங்கணும். இனி பாஸ்டர் எனக்காக ஜெபம் பண்ணுங்க, அந்த மனுஷன் எனக்கிட்ட ஜெபம் பண்ண சொல்லுங்க, இந்த மனுஷன் எனக்காக ஜெபம் இல்ல. இன்னைக்கு கர்த்தர் உனக்குள் ஒரு அக்கினியை வைத்து, வேதம் சொல்லுகிறது அல்லவா, உன்னை புதிதும் கூர்மையுமான கருவியாய் இயந்திரமாய் நான் உன்னை பயன்படுத்துவேன். ஆண்டவர் உன்னை ஒரு அக்கினியாய் மாற்றி, ஆண்டவர் உனக்குள் ஒரு அக்கினியை ஊற்றி, உன் கணவனோடு போராடுகிற ஆவி, உன் மனைவியோடு போராடுகிற ஆவி, உன் பிள்ளையோடு போராடுகிற ஆவி, உன் பொருளாதாரத்துக்கு விரோதமாய் போராடுகிற ஆவி, உன் பரிசுத்தத்துக்கு விரோதமாய் போராடுகிற ஆவி, ஒரு எதிர்காலத்துக்கு விரோதமாய் போராடுகிற ஆவி, எல்லாவற்றையும் தகர்க்கக்கூடிய ஒரு பலனை கர்த்தர் உனக்கு தரப்போகிறார். கர்த்தர் ஒரு பலனை உனக்கு தர. வாஞ்சையோட கேளுங்க. ஆண்டவருடைய பாதத்தில் நீ காத்திருக்கணும். ஆண்டவரே, நான் உம்முடைய பாதத்தில் காத்திருக்கணும். கேளுங்க. ஆண்டவருடைய சமூகத்தில் காத்திருக்கணும். ஆண்டவரை பார்த்து கேளுங்க, ஆண்டவரே, சத்துருவை எதிர்க்க விரும்புகிறேன். என் வீட்டில் இவ்வளவு எதிராளிகள் இருக்கிறாங்க, என் வீட்டில் இவ்வளவு எதிர்ப்பின் போராட்டங்கள் இருக்கு, இதை என்னுடைய பலத்தினால மேற்கொள்ள முடியாது. கர்த்தாவே, என்ன பலப்படுத்துங்க, என்ன பலப்படுத்துங்க. நான் அதற்கு உம்முடைய பாதத்தில் காத்திருக்கணும். நீ காத்திருக்கும் போது திடன் உண்டு. நீ காத்திருக்கும் போது கர்த்தர் உன் இருதயத்தை திடப்படுத்துவா. ரீபா சந்தரப உடரப. விட்டு கொடுங்க, விட்டு கொடுங்க, விட்டு கொடுங்க. இன்னைக்கு தேவ பலத்தினால் நிரப்பப்படணும். தேவ பலத்தினால் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதியோடு துரைத்தனம் என்னும் அதிகாரங்களோடு இன்றைக்கு எதிர்த்து போராடக்கூடிய ஒரு பலனை கர்த்தர் தருவாராக. உன் குடும்பத்தில் கிரியை செய்கிற அந்தகார வல்லமைகளை மேற்கொள்ளக்கூடிய ஒரு பலனை கர்த்தர் தருவாராக. இயேசுவின் நாமத்தில் ஆண்டவரே, இப்பொழுது நம்முடைய பிள்ளைகளுடைய குடும்பங்களுக்குள்ள ஆவியானுடைய பலன் வெளிப்படுவதாக. உம்முடைய பிள்ளைகளை இவ்வளவு நாள் எதிர்த்து போராடி கொண்டு சத்துருவின் கிரியைகளை மேற்கொள்ளக்கூடிய பலனை இரட்டிப்பாய், இரட்டிப்பாய்.